அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. வணக்கம். திருவண்ணாமலை வள்ளலார் மிஷன் சார்பாக திருவண்ணாமலையில் கடந்த மாதம் வந்து நாங்கள் ஜோதி சாதனா பயிற்சி அட்டன் பண்ணோம். ரொம்பவே நலமாக இருந்துச்சு. எப்படி சொல்கிறேன்னா, ஒரு மலையடிவாரம் திருவண்ணாமலையில் மார்கழி மாதத்தில் தங்குறதே ஒரு பெரிய விசேஷம்னா எங்களுக்கு அதில் வள்ளலாரோட அருள் கிடைச்சது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. சாப்பாடு எடுத்துக்கிட்டோன்னா ரொம்பவே சாத்வீக உணவு, அதுவும் ஒன்றுமே சொல்ல முடியல. வாலண்டியர்ஸ் பண்ண ஹெல்ப்பெல்லாம் மறக்கவே முடியாது. ஒரு தலைவலி வந்தாலும் சரி, எங்களுக்கு என்ன ஒரு விஷயம் வந்தாலும் சரி, அப்படி ஒரு ஹெல்ப் பண்ணாங்க. அதோட வள்ளலார்னா எங்களுக்கு யாருன்னா, ஜோதி. நம்ம பாடப்புத்தகத்தில் என்ன படிச்சிருப்போம், அவர் வந்து அருட்பெரும் ஜோதி ஆனார், அவ்வளோதான் நமக்கு தெரியும். ஆனால் அவர் வந்து இவ்வளோ புக்கு எழுதியிருக்கிறாரு, இவ்வளோ விஷயம் அவர் பண்ணியிருக்கிறாரு, சமுதாயத்துக்காக இவ்வளோ சேவை பண்ணியிருக்கிறாங்க அப்படின்ற எந்த விஷயமுமே எனக்கு தெரியல. எல்லா விஷயமும் இங்கே வந்து தான் எங்களுக்கு தெரிஞ்சது. அதோட அங்கே நடந்ததுக்கும் வீட்டில் வந்து முப்பது நாட்களும் ஜோதி சாதனா பயிற்சி பண்ணி முப்பது நாட்களும் திருமுறைகள்லாம் பாராயணம் பண்ணி இங்கே வந்து வடலூரில் பார்த்தா நேராக நாங்கள் ஞான ஞான சபைக்கு வருவோம், அங்கேயே பார்த்துட்டு நாங்கள் போயிடுவோம். மருதூர் இருக்குன்னு தெரியாது, கருங்குழி தெரியாது, அதுக்கப்புறம் மேட்டுக்குப்பத்துக்கு தெரியவே தெரியாது. இந்த மாதிரியான இடங்கள் வந்து எங்களை கூட்டிகிட்டு போய் வாலண்டியர்ஸ்லாம் கைட் பண்ணி இவ்வளோ பொறுமையாக எங்களை கூட்டிகிட்டு வர்றது வந்து யார் இந்த மாதிரியெல்லாம் செய்வான்னு எங்களுக்கு தெரியல. உண்மையிலேயே வள்ளலார் மிஷனுக்கு நாங்கள் ரொம்ப கடமைப்பட்டிருக்கோம் தான் நாங்கள் சொல்லணும். ரொம்பவே அற்புதமாக இருந்துச்சு. அதுவும் ஒரு காலத்தில் நாங்கள் வந்து சாப்பாடு வந்து பரிமாறினதெல்லாம் ரொம்ப கம்மி தான். இப்போ இந்த ரெண்டு நாள் சாப்பாடு பரிமாறுறதுல கூட இவ்வளோ சந்தோஷமா இருக்கா, ஒருத்தவங்களுக்கு அன்னதானம் போட்டால் இவ்வளோ ஒரு மன திருப்தி வருதா அப்படின்றது வந்து இங்கே வந்து தான் எனக்கு தெரிஞ்சது. ஸோ இந்த த்ரீ டேஸ் வந்து எனக்கு வந்து என் லைஃப்லேயே ரொம்பவே மறக்க முடியாத விஷயமா இருக்குது. வள்ளலார் மிஷன் வந்து ரொம்ப ரொம்பவே இதுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு இந்த ஜோதி சாதனாவும் சரி, அவங்க திருமண மண்டபத்தில் எங்களுக்கு அளித்த ஆதரவு எல்லாமே எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இப்போ கூட்டிகிட்டு வந்திருக்கிற இந்த இடமும் ரொம்ப எங்களுக்கு பிடிச்சிருக்கு. Thanks to Vallalar mission.